கிருஷ்ணகிரியில் துவங்கிய மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர், வீராங்கனைகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட இறகுப்பந்து சங்கத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் சென்னை, கன்னியாகுமரி, கோவை, கிருஷ்ணகிரி, நெல்லை, தருமபுரி, நாமக்கல், கரூர், வேலூர், திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து தரவரிசை பட்டியலில் உள்ள 500க்கும் மேற்பட்ட வீரர், வீராங்கனைகளை கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இப்போட்டிகளை கிருஷ்ணகிரி மாவட்ட இறகுப்பந்து சங்கத்தின் தலைவர் ரமேஷ் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வீரர், வீராங்கனைகளுக்கு இடையிலான ஆண் பெண்களுக்கான ஒற்றையர் மற்றும் இரட்டையர்கள், கலப்பு இரட்டையர்கள் என ஐந்து பிரிவுகளில் இப்போட்டிகள் நடைபெற்று வருகிறது. நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்ட இந்த இறகுப்பந்து போட்டியில் வீரர், வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி ஆக்ரோஷமாக வருகின்றனர். மேலும் இப்போட்டிகளுக்கு வெங்கட் நாராயணா தலைமையில் 15 நடுவர்கள் செயல்பட்டு வருகின்றனர். மேலும் இப்போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர், வீராங்கனைகளுக்கு தமிழக பூப்பந்து சங்கத்தின் மாநில செயலாளர் அருணாச்சலம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பரிசு மற்றும் கேடயம் வழங்க உள்ளனர். இந்த போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி மாவட்ட இறகுப்பந்து சங்கத்தின் மாவட்ட தலைவர் ரமேஷ், செயலாளர் ஷராபத்துல்லா மற்றும் துணை செயலாளர் பிரேம்குமார், துணைத் தலைவர் ரமேஷ் வேலாயுதம் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
Left, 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 left.